Hi friends, welcome to RaYaRa Vlog. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மஷ்ரூம் சாண்ட்விச் தான் பார்க்க போகிறோம். ஈஸி அண்ட் குயிக்காக எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து மஷ்ரூமை நான் ஃபைனாக கொஞ்சம் சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஆனியன் ஒரு ஆனியன் எடுத்திருக்கேன், கார்லிக். இது வந்து 3 செட் ஆஃப் பிரெட் நான் எடுத்திருக்கேன். வீட் பிரெட் இருந்தாலும் பரவாயில்ல, நார்மல் பிரெட் இருந்தாலும் பரவாயில்ல. இது வந்து பட்டர், சில்லி ஃப்ளேக்ஸ், ஆரிகானோ. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். மாதிரி ஒரு பேன் வச்சுக்கோங்க. நான் லைட்டாக ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணுறேன். ஆனியனும் கார்லிக்கும் ஆட் பண்ணிடுறேன். நம்ம லாஸ்ட் இது ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஸ்கூல் திறக்க போகுது, ஸோ கிட்ஸுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் கூட இது. இல்லைனா ஈவினிங் டைம் ஸ்நாக்காக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் கிட்ஸ் வந்ததும். மஷ்ரூம் ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தி. இது லைட்டாக அந்த ஆனியன் செப்பரேட் ஆகுற அளவுக்கு வதக்குனா போதும். நெக்ஸ்ட்டு நான் மஷ்ரூம் ஆட் பண்ணுறேன். இது நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். நம்ம இது கூடவே சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் உங்கள் தேவைக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ ஆட் பண்ணால் போதும். நெக்ஸ்ட் வந்து நான் இத்தாலியன் சீஸ்னிங் ஆட் பண்ணுறேன். இது ஆப்ஷனல் தான். சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இது லைட்டாக வதங்கட்டும். நம்ம லைட்டாக பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் போட்டிங்கன்னா மஷ்ரூம்க்கு சூப்பராக இருக்கும். இந்த அளவு பட்டர் போட்டால் போதும். இதுக்கு வேற எந்த மசாலாவுமே ஆட் பண்ண வேண்டாம், இதுவே போதும். இது இந்த தண்ணிலாம் விடும் மஷ்ரூமில், அந்த தண்ணிலாம் லைட்டாக ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு மஷ்ரூம் சாண்ட்விட்சை வந்து இந்த சாண்ட்விச் மேக்கரில் தான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ப்ரெட்டில் பட்டர் லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இதில் மஷ்ரூம் பண்ணோம் இல்லையா, அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுக்கோங்க.
இது மேலே நான் சீஸ் ஸ்லைஸ் வச்சிடறேன். இன்னொரு ப்ரெட்டை வச்சு இதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்படி நம்ம அதே மாதிரி எல்லாத்துலேயும் ஃபில்லிங் வச்சு சீஸ் ஸ்லைஸ் வச்சு ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து இந்த சாண்ட்விச் மேக்கரில் இந்த மஷ்ரூம் சாண்ட்விட்சை டோஸ்ட் பண்ண போகிறேன். பட்டர் லைட்டாக நம்ம அதில் அப்ளை பண்ணிக்கணும். இது எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா டோஸ்ட் ஆகும். இப்போ நான் பண்ணி வச்ச பிரெட் ஸ்லைசஸை இப்படி வைக்கிறேன். வந்து நான் மேலேயும் பட்டர் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். நான் அப்படியே க்ளோஸ் பண்ணிடுறேன். இது நான் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டேன். இது பாதி ரெட்டும் பாதி க்ரீனும் இருக்குது. இது ஃபுல்லாக க்ரீன் ஆகிடும், இந்த சர்க்கிள் ஃபுல்லாக ஆனோடனே நமக்கு ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். வாங்க இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக மஷ்ரூம் சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் RaYaRa's Vlog follow பண்ணுங்கள். Tata, bye friends.